அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தபாரக வ தஆலா ஃபீ கலாமிஹில் கதீம் வல் ஃபுர்கானில் ஹமீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ثم لتسألن يومئذ عن النعيم. صدق الله العظيم. وقال النبينا رسول الله صلى الله عليه وسلم: اغتنم خمسا قبل خمس، إلى آخر الحديث. அளவற்ற அருளாளன் நிகரே இல்லாத அன்புடையவனுமாகிய அகில உலகத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே அனைத்து புகழும். சலவாத்தும் சலாமும் நமது உயிரிலும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள், உத்தம சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், உலமாக்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள், குறிப்பாக இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய மூன்றாவது வார ஜுமாவிற்காக வேண்டி வந்திருக்கும், வந்து கொண்டிருக்கும், வரவிருக்கும் அனைத்து முஸ்லிமான மூமினான அல்லாஹுடைய அடியார்களாகிய நம் அனைவரின் மீதும், இனி வரக்கூடிய அடியார்கள், இல்லங்களில் இருக்கக்கூடிய தாய்மார்கள், சகோதரிகள், உலகத்தில் வாழக்கூடிய அனைவர்கள் மீதும் உண்டாகட்டுமாக என்று துஆ செய்தவனாக, இந்த வார ஜுமாவுடைய தலைப்பு காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்று சொன்னால் என்ன? கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வார்த்தைக்கு மிகப்பெரிய ஒரு ரோல் மாடலாக, முன்மாதிரியாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றே சொல்லிவிட்டார்கள். அன் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், கால லிரஜுலின் வஹுவ யஇதுஹு, பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு உபதேசம் செய்யும் பொழுது ஒரு மனிதர் என்று சொன்ன சஹாபாக்கள், இஹ்தனி ஹம்ச ஹம்சன் கபல ஹம்சின், ஐந்துக்கு முன்னால் ஐந்தை நீ பிரயோஜனமாக அதை அடைந்து கொள். ஐந்து வருவதற்கு முன்னால் ஐந்து ஐந்து ஒன்று சபாபக கபல ஹரமிக்க, வயோதிகத்திற்கு முன் வாலிபத்தை அதனுடைய பிரயோஜனத்தை பலனை அடைந்து கொள், அதை உபயோகித்துக் கொள். வசிஹதிக கபல சகமிக்க, நோய்க்கு முன் ஆரோக்கியத்தை பெற்றுக்கொள். வகினாக கபல ஃபக்ரிக்க, வறுமைக்கு முன் செல்வத்தை வசதியை அதை பயன்படுத்திக் கொள் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அதாவது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு வாழ்க்கையினுடைய இந்த ஹதீஸினுடைய தொடரிலே நாம் பார்க்கலாம். அடுத்தடுத்து முதலில் நாம் பார்க்க வேண்டியது வாலிபம். வாலிபம், அந்த வாலிபத்திலே நாம் எந்த அளவு நாம் பயன்படுத்தியிருக்கின்றோம், அந்த வாலிப வயதை எந்த ரீதியில நாம் பயன்படுத்தியிருக்கின்றோம். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது, நாளை கியாமத் நாளிலே அல்லாஹு தஆலா பல்வேறு கேள்வி கணக்கை கேட்பான். அதிலே மிக முக்கியமாக வாலிப வயதை உனக்கு கொடுத்திருந்தேன், அது எந்த ரீதியிலே நீ பயன்படுத்தினாய், எந்தெந்த செயலிலே நீ செயல்படுத்தினாய் என்று அல்லாஹு தஆலா கேட்பான். அதை கேட்காத, அதற்கு பதில் சொல்லாத வரைக்கும் கால்கள் அகலாது. மேலும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், செல்வத்தை எவ்வழியிலே செலவு செய்தாய், எவ்வழியிலே சம்பாதித்தாய், அதை எவ்வழியிலே செலவு செய்தாய். மூன்றாவது அல்லாஹ் கேட்பான், உனக்கு ஆரோக்கியத்தை கொடுத்திருந்தேன், அந்த ஆரோக்கியத்திலே நீ எதையெல்லாம் அந்த ஆரோக்கியத்திற்கு நீ பயன்படுத்தினாய் என்று அல்லாஹு தாலா கேட்பான். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக முக்கியமாக நம்முடைய வாழ்க்கையிலே நாம் செய்யக்கூடிய மிகப்பெரியது வாலிப வயது, இளம் வயது. அதாவது குழந்தை பருவத்திலே நமக்கு எதுவும் அறியாது, அதுபோல வயோதிக பருவம் எல்லாம் அறிந்திருப்போம், ஆனால் செய்ய முடியாது. எல்லாம் செய்ய வேண்டும் என்ற ஆர்வம் இருக்கும்.
தொழுகணும்னு ஆர்வம் இருக்கும், சிறு வயது எப்படி தொழுகணும்னு தெரியாது. அதன் பிறகு மதரசாவிலே நமக்கு கற்றுக் கொடுக்கப்படுகின்றது, நம்முடைய வாழ்க்கையினுடைய எல்லாவற்றையும் கற்றுக் கொடுக்கப்படுகின்றது. அந்த வயது, வாலிப வயது அடைந்த பிறகு நாம் எதை செய்கின்றோம்? இன்றைக்குள்ள வாலிபர்கள், பருவ வயது அடைந்த வாலிபர்கள் ஒன்பதாவதுல இருந்து பத்தாவது வந்துட்டான்னா அவன் குனிஞ்சிருக்க தலை அப்படி நிமிர ஆரம்பிக்கும். நான் யாரு தெரியுமா? டென்த், பத்தாவது பத்தாவது படிக்கின்றேன், பதினொன்னாவது படிக்கின்றேன், பனிரெண்டாவது சொன்னா அவருடைய உடை, அவருடைய ஸ்டைல் எல்லாமே மாறுகின்றது. அவர் தன்னுடைய குணாதிசயத்தை மாற்றிக்கொள்கின்றார்கள். தன்னுடைய குணாதிசயத்தை எப்படி இருக்க வேண்டும் என்று பள்ளிக்கூடங்களிலேயும் சரி, சிறு பிராயத்திலே மதரசாக்களில் சொல்லிக் கொடுக்கப்படுகின்றது. ஆனால் அவைகளெல்லாம் பொருட்படுத்தாமல் அவர் தன்னுடைய வாலிப வயதை எவ்வழியிலே செலவு செய்ய வேண்டுமோ அதை செலவு செய்யாமல் நல்ல வாலிபத்தை அனுபவிக்குங்க. வாலிப வயசு அது இறைவன் கொடுத்திருக்கின்றான், அது எப்படினாலும் செலவு செய்யலாம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு உள்ள இளைஞர்கள், இன்றைக்கு பேப்பரினுடைய நியூஸ்ல பார்த்தா பனிரெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவனை வாத்தியார் என்ன செய்கின்றார்? அவன் அந்த முடியை, அவன் வைத்திருக்கக்கூடிய முடியை இப்படி செய்யாத, இப்படி முடியை வச்சிருக்காத அப்படின்னு சொல்லி கண்டிக்கிறாரு. எல்லா பசங்களுக்கு முன்னாடி கண்டிக்கிறாரு. அவன் என்ன செய்யறான்? நாலு ஐந்து மாணவர்களை ஒன்று சேர்த்து அந்த வாதியாரை படுகொலை செய்கின்றார்கள். கொலை செய்யும் அளவிற்கு இன்றைக்குள்ள வாலிபர்கள் தங்களுடைய வாலிப வயதை மாற்றி விடுகின்றார்கள். தன்னுடைய வாலிப வயது பாவமான காரியங்களுக்கு அதை கொண்டு சேர்க்கின்றார்கள். அந்த வாலிப வயது என்பது எப்படிப்பட்ட வயது, அது எப்படி நாம் பயன்படுத்த வேண்டும்? பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை எவ்வாறு இருந்தது? பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாலிப வயதிலே மிகப்பெரிய பிசினஸ்மேனாக இருந்தார்கள். பொருளாதார நிபுணராக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவினுடைய நகரத்திலே மிகப்பெரிய ஒரு பொருளாதாரத்தினுடைய வியாபாரியாக, வியாபாரத்தினுடைய செம்மலாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாலிப வயதிலே இருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு உள்ள இளைஞர்கள் தன்னுடைய வாலிப வயதிலே எவ்வாறு இருக்கின்றார்கள்? தன்னுடைய வயதை, அது எப்படிப்பட்ட வயது, அதை நாம் எவ்வாறு செலவு செய்ய வேண்டும் என்று கூட இல்லாமல் தாண்டோடித்தனமாக தன்னுடைய வயதை அது கவனிக்காமல், தன்னுடைய ஆரோக்கியத்தை கவனிக்காமல் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், வசிஹத்திய கபல சகமிக்க, நோய்க்கு முன் ஆரோக்கியம்.
இந்த ஆரோக்கியம் என்பது இன்றைக்கு எப்படி இருக்கின்றது? முதலில் நாம் வாலிப வயதை நாம் சரியாக இன்னும் சரிய நிறைய பேச வேண்டிய விஷயம் இருக்கின்றது. அந்த வாலிப வயதினுடைய அமல்கள் எப்படிப்பட்டது? வாலிப வயதிலே நாம் அமல் செய்யக்கூடிய ஒன்றுக்கு பன்மடங்கு அல்லாஹு தஆலா நன்மைகள் தருவான். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாலிபர்களுக்கு மிகப்பெரிய சுப செய்தி, யார் ஒருவர் தன்னுடைய வாலிப வயதை விபச்சாரத்திற்கு போகாமல், மது குடிக்காமல், போதையிலின் பக்கம் செல்லாமல், பாவமான காரின் பக்கம் அறவே செல்லாமல், மிக முக்கியமாக விபச்சாரத்திலிருந்து யார் தன்னை பாதுகாத்துக் கொண்டாரோ, விபச்சாரம் என்று சொன்னால் உடல் ரீதியாக மட்டுமல்ல, கண்கள் செய்யக்கூடிய விபச்சாரம், காதுகள் செய்யக்கூடிய விபச்சாரம். ஒரு அந்நிய பெண்ணை பார்ப்பது ஹராம், அந்நிய பெண்ணை பார்ப்பது ஹராம். அந்நிய பெண் என்று சொன்னால் யார்? மார்க்கத்தில் அந்நிய பெண் யார்? சுருக்கமாக சொல்வதா இருந்தால், நாம் யாரெல்லாம் திருமணம் செய்து கொள்வதற்கு மார்க்கம் அனுமதி இருக்கின்றதோ, அனுமதி தந்திருக்கின்றதோ அவர்களெல்லாம் பார்க்கக்கூடாது, அவரிடத்திலே பேசக்கூடாது. தேவைக்கு ஏதாவது முக்கியமான விஷயமா பேசலாம். ஆனால் அளவுக்கு அதிகமாக, அளவை விட என்ன தேவை இருக்கின்றது? உதாரணமா நம்முடைய உறவு சார்ந்தவர்கள், நம்முடைய மாமா வீட்டுக்கு போறோம், மாமா பொண்ணு பார்க்கலாமா என்று சொன்னால் பார்க்க கூடாது. அவர்களே என்ன செய்யக்கூடாது? பார்க்க கூடாது. பேசலாமா? பேசவும் கூடாது. மாமா இருக்கிறாரா? இல்ல, அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு, வந்துடணும். அப்படியா? இல்லையா? எங்க போனாரு அப்படின்னு அடுத்தடுத்த வார்த்தைகள் பேசி மாஜா மாயாஜாலத்தை உண்டாக்கி, வார்த்தையினுடைய ரசனை உண்டாக்கி அந்த பிள்ளையினுடைய மனசை கெடுத்திடக்கூடாது. தன்னுடைய மாமி மகள் இவர்களை பார்க்கலாமா? பார்க்க கூடாது. மாமி இடத்துல பேசலாம், ஆனால் மாமி பொண்ணு இடத்துல பேசக்கூடாது. மாமி என்று சொன்னால் யார்? நம்முடைய அத்தா கூட பிறந்தவர்கள், நம்முடைய அத்தா கூட பிறந்தவர்கள். மாமா யாரு? நம்ம அம்மா கூட பிறந்த அண்ணன் தம்பி. இந்த உறவுகளோடு பேசக்கூடாது. அடுத்ததாக நாம் மிக முக்கியமாக எங்க அண்ணன் எங்க தம்பி யார சொல்லுவோம்? சிறியத்தா பெரியத்தா, சின்னம்மா பெரியம்மா, சின்னம்மா பெரியம்மா. இப்ப நம்ம அம்மா கூட பிறந்த சகோதரி நமக்கு யாரு? தங்கச்சி சொல்லுவோம். தங்கச்சி இல்ல, யார் சொன்னா? தங்கச்சி எல்லாம் கிடையாது. தங்கச்சி என்று சொன்னால் கூட பிறந்தவங்க தான் தங்கச்சி, கூட பிறந்தவங்க தான் தங்கச்சி. பொதுவாக சகோதரி, உலகத்தில் எல்லோரும் சகோதர சகோதரிகள் தான். இந்த இந்த ரோல்ல வந்துருவாங்க. ஆனால் நம்முடைய அம்மா கூட பிறந்த அம்மாவுடைய தங்கச்சி இருக்காங்களா இல்லையா, அம்மாவுடைய தங்கச்சியினுடைய மகள், அம்மாவுடைய அக்காவுடைய மகள், இவர்களை என்ன செய்யக்கூடாது? பார்க்க கூடாது, பேசவும் கூடாது. பார்க்கவும் கூடாது, பேசவும் கூடாது. இது எவ்வளவு பெரிய ஹராம். நம்ம தங்கச்சின்னு சொல்லி கூட்டு போகலாமா? ஸ்கூலுக்கோ காலேஜுக்கோ எங்கேயும் கூட்டு போகக்கூடாது. அவர்கள் அந்நிய பெண். ஏன் என்று சொன்னால் இவர்களை திருமணம் செய்து கொள்வது மார்க்கத்தில் அனுமதி. மார்க்கத்துல நம்ம அத்தா கூட பிறந்த அக்காவையோ அத்தா கூட பிறந்த தங்கச்சி மாமியோ மாமா, நம்ம அம்மா கூட பிறந்த அண்ணன் தம்பி, நல்லா கவனிங்க. மார்க்கம் எவ்வளவு பெரிய அழகாக சொல்லியிருக்கின்றது. எந்த ரீதியிலே திருமணம் செய்து கொள்வதற்கு மார்க்கம் அனுமதி வழங்கி இருக்கின்றது. இந்த வாலிப வயதை நாம் எப்படி பாதுகாக்க வேண்டும்? அந்த வாலிப வயது என்பது எப்படிப்பட்டது? இந்த வயதை அதை ஹராமை விட்டும் தவிர்த்து கொள்ள வேண்டும். பெரும்பாலும் நம்முடைய அக்கா மகளை அக்கா மகளை பார்க்கலாம். ஏன்னு சொன்னா அவர்களை திருமணம் செய்து கொள்வது கூடாது. அக்கா மகளை திருமணம் செய்து கொள்ள கூடுமா? கூடாது. சிலர்கள் திருமணம் செய்து கொள்கின்றார்கள், மார் அதாவது அவர்களுக்கு புரியவில்லை. ஏனென்று சொன்னால் அக்கா மகளை திருமணம் செய்வதாக இருந்தால் இந்த பக்கம் அண்ணன் மகளை திருமணம் செய்து கொள்ளணும். யாரா செய்யறாங்களா? இல்ல. மார்க்கம் பாருங்க அழகாக இருக்கின்றது. அதாவது நம்முடைய கூட பிறந்த தாயினுடைய சகோதரர் மாமா, கூட பிறந்த சகோதரருடைய மகளை எவ்வாறு திருமணம் செய்து கொள்வது மார்க்கத்தில் அனுமதி இருக்கின்றதோ அதுபோல அது நம்முடைய தாய் தாயினுடைய கூட பிறந்த சகோதரி சின்னம்மா பெரியம்மா அல்லாஹ் தாலா ஹலால் ஆக்கியிருக்கான். இந்த பக்கம் ஹலாலுன்னா இந்த பக்கமும் ஹலால் தான், இந்த பக்கம் ஹலால்னா இந்த பக்கமும் ஹலால் தான். அக்கா மகள் என்பது நமக்கு நம்முடைய ரத்தமும் நம்ம அக்கா ரத்தமும் ஒண்ணு, நம்முடைய ரத்தமும் அக்கா ரத்தமும் ஒண்ணு. அந்த ரத்தத்திலிருந்து வந்தது ஒன்று. நாம் சேரலாமா என்றால் சேரக்கூடாது. சேரலாமான்னா சேரக்கூடாது. அதாவது திருமணம் செய்து கொள்வது, அவர்களோடு திருமணம் செய்து கொள்ளனா ஹராம். எப்படி அக்கா மகளை திருமணம் செய்து கொள்ளக்கூடியவர்கள் ஏன் அண்ணன் மகளை மட்டும் திருமணம் செய்து கொள்றதுல? அக்கா மகளை திருமணம் செய்து கொள்ளக்கூடியவர்கள் அண்ணன் மகளையும் தம்பி மகளையோ தங்கச்சி மகளை திருமணம் செய்து கொள்ளக்கூடியவர்கள், அக்கா மகளை திருமணம் செய்து கொள்ளக்கூடியவர்கள் அண்ணன் மகளை திருமணம் செய்து கொள்வது கூடாதுன்றாங்க. இந்த பக்கம் கூடுன்னு சொன்னா இந்த பக்கம் கூடுன்னு வரணும். இதான் புரியலன்னு அர்த்தம். இந்த பக்கம் மார்க்கத்திலே ஹராமாக இருக்கிறது, அந்த பக்கமும் ஹராம் தான். நம்முடைய தந்தை பெற, அதாவது தந்தை வழி சகோதரிகள், நம்முடைய தந்தை வழி சகோதரி, அதாவது தந்தை வழி பிள்ளைகள், நம்முடைய தந்தைக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கலாம், அல்லது நம்முடைய தாய்க்கு அடுத்தபடியா வேறொரு தாயை திருமணம் செய்து அதிலிருந்து வரக்கூடிய பிள்ளைகள் நமக்கு சகோதரி தான். திருமணம் செய்து கொள்வது கூடாது, திருமணம் செய்து கொள்வது கூடாது. அதே நேரத்துல இந்த ஒரு தந்தை திருமணம் செய்தார், ஒரு தந்தை ஒரு சகோதரி ஒரு பிள்ளையை திருமணம் செய்தார். அந்த பிள்ளைக்கு ஏற்கனவே ஒரு குழந்தை இருக்கிறது சொன்னால், அந்த பெண்ணோட குடும்ப வாழ்க்கை நடத்தவில்லை என்று சொன்னால் இது ஹலால் ஆகும். அவருடைய மகள் அதோட தலாக்கு விட்டுட்டாரு சொன்னா அந்த பிள்ளை என்ன செய்யலாம்? அந்த ஏற்கனவே கல்யாணம் ஆகி அதில் இருக்கக்கூடிய குழந்தை இவர் என்ன செய்யலாம்? திருமணம் செய்து கொள்ளலாம். சேரா, அதாவது குடும்ப வாழ்க்கை நடத்தாத வரைக்கும். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, பொதுவாகவே அந்நிய பெண்கள், அந்நிய பெண்கள் சொன்னால் நாம் யாரெல்லாம் திருமணம் செய்து கொள்வது கூடுமோ அவர்களிடத்தில் என்ன செய்யக்கூடாது? முற்றிலுமா ஹராம். இதை நாம் சாதாரணமாக கருதிவிட்டு நம்முடைய அக்கா, எங்களுடைய சின்னம்மா பொண்ணு, நம்முடைய பெரியம்மா பொண்ணு அப்படி சகோதரி என்ற அடிப்படையிலே பேசுவதற்கோ அவர்களோடு போகுவதற்கோ மார்க்கத்தில் என்ன செய்யவில்லை, ஹராமாக இருக்கின்றது. அதுபோல அல்லாஹு ஜல்லஷானு தஆலா ஹராமானது என்ன? வாலிபர்கள் ஹராம், ஒரு போதையினுடைய பொருட்கள். இன்றைக்கு போதை தலைவிரித்தாடுகின்றது நாட்டிலே. ஒவ்வொரு நேரம் இன்னைக்கு சாயந்தர நேரங்களில் காவல்துறை பில்லூர் ரோட்ல நிற்கிறாங்க. நான் ஏன்டா நிற்கிறேன்னு கேட்கிறேன். பார்த்தா உங்க பாய்ங்க இந்த பக்கம் தான் என்னது போறாங்க வராங்க. இதனால பாவமான காரியங்கள், ஒரு போதை பொருட்கள் சொல்லுவது யார்? எனக்கே நவுதுபில்லா அல்லாஹ் பாதுகாப்பானாக. நம்முடைய முஸ்லீம் ஹராம். நாம் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும், பிறர்களுக்கு நாம் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும், நாம் ஒரு முன்மாதிரியாக இருக்க வேண்டும். நம்முடைய இஸ்லாம் மார்க்கம் அதைத்தான் சொல்லியிருக்கின்றது. வாலிப வயது, அந்த வயதை பாதுகாக்க வேண்டும். வாலிப வயது அது சென்று விட்டேன்னு சொன்னால், போதையின் பக்கம் சென்று விட்டேன்னு சொன்னால் வயது அது மிகப்பெரிய ஆபத்திற்கு வந்துவிடும். இன்னைக்கு நிறைய மா பிள்ளைகள் நிறைய அதாவது திருமணத்திற்கு பிறகு குழந்தை பாக்கியம் இல்லாமல் போகின்றது. காரணம் என்னவென்று சொன்னால் போதை பழக்கங்கள், மது பழக்கங்கள். அவனுடைய வாலிபத்துல மது பழக்கத்தின் காரணமாக அந்த பெண்ணு என்ன ஆகுகின்றது, அந்த பெண்ணோடு மனைவியோடு சேரும் பொழுது காரணம் குழந்தை இல்லாமல் போகின்றது. மருத்துவரை அணுக வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகின்றது.
இது போன்ற நிலைமைகள் எதனால் ஏற்படுகின்றது? போதையின் காரணமாகத்தான். இந்த போதை அல்லாஹு தஆலா முற்றிலுமாக தடுக்குகின்றான். கண்ணியத்துக்குரிய அல்லாஹு நல்லடியார்களே, வாலிப வயசு பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வணக்க வழிபாடுகளிலே எந்த வாலிபர் தன்னுடைய வாலிபத்தை விபச்சாரத்திலிருந்து பாதுகாத்தாரோ அவர் லா தில்ல இல்லா தில்லுல்லா, அல்லாஹுடைய அர்ஷனுடைய நிழலை தவிர எந்த நிழலும் இல்லாத அந்த நாளிலே அல்லாஹுடைய அர்ஷனுடைய நிழலிலே கீழே நிற்கக்கூடிய பாக்கியம் பெற்றவராக அவர் ஆகுவார். அது யாரோடு? ஹலரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கூறுகின்றார்கள், அழகான பெண் ஒருத்தி அழகாக இருக்கின்றார். அந்த பெண் ஒரு ஆணை அழைக்கின்றார், தவறான காரியத்திற்கு காதலுக்கு அழைக்கின்றார். என்னை லவ் பண்ணுன்னு அழைக்கிறார். நான் உன்னை லவ் பண்ண மாட்டேன், உன்னை நான் காதலிக்க மாட்டேன், நான் என்னுடைய படிப்பு தான் முக்கியம், என்னுடைய பெற்றோர்கள் தான் முக்கியம், அதை விட தாண்டி என் ரப்பினுடைய கடமை முக்கியம், நான் என் ரப்புக்கு மோசடி செய்ய மாட்டேன், என் ரப்புக்கு இணையாக நான் நடக்க மாட்டேன், என் ரப்புக்கு மாறு செய்ய மாட்டேன் என்று எண்ணி அந்த பெண்ணுடைய அழைப்புக்கு மறுப்பு தெரிவித்தார் என்று சொன்னால், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் எப்படி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சுலேஹா அம்மையார் அவர்கள் அழைக்கும் பொழுது நான் வக்கால தகைதலை இன்னி மஆதல்லாஹ், நான் இதை விட்டு தவிர்ந்து கொள்கின்றேன், அல்லாஹ் என்னை பாதுகாப்பானாக என்று சொல்லி எவ்வாறு தவிர்ந்து கொண்டாரோ அதுபோல ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு அந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு அல்லாஹுடைய நேரில் இருக்கக்கூடிய அரசனுடைய நேரில் இருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் வாலிபருக்கு தருகின்றான். அதே வாலிபர் இந்த பாவங்களை விட்டு விலகி தன்னுடைய உள்ளம் உள்ள உள்ளம் முழுக்க உள்ளமெல்லாம் எப்பொழுது அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல் எப்போ போவோம், எப்பொழுது மஸ்ஜிதை நோக்கி வருவோம், எப்பொழுது பள்ளிவாசல் பாங்கு சொன்னா பள்ளிவாசலுக்கு வருவோம் என்று ஏங்கி கொண்டு இருக்கக்கூடிய அந்த வாலிப உள்ளம், அந்த உள்ளம் அவர் தன்னுடைய வாலிபத்தை மஸ்ஜிதோடு தொடர்பிலே கழித்த அந்த வாலிபருக்கும் அல்லாஹு தஆலா தருகின்றான். வாலிபத்தினுடைய இரண்டு பொக்கிஷங்கள் இருக்கின்றது, இரண்டு ரீதியான நியமத்தை அல்லாஹு தஆலா தருகின்றான் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டியிருக்கின்றார்கள். கண்ணியத்துக்குரிய அல்லாஹு நல்லடியார்களே, இன்றைக்குள்ள வாலிபர்கள் முப்பது வயது அடைந்து விட்டால் ஒன்றும் அவர்களுக்கு இயங்க முடியவில்லை, குடும்ப வாழ்க்கை அவரால் முன்னேற முடியவில்லை, சிந்தனை சக்தி குறைகின்றது, மனன ஆற்றல் குறைகின்றது. இன்னைக்கு மாணவரிடத்திலே மனன சக்தி சில விஷயங்களே ரொம்ப ஹைலைட்டா இருக்காங்க, முக்கியமான விஷயங்கள் ஹைலைட் கிடையாது. அது ஃபுல்லா அவர்கள் ஃபைல, அதாவது ஃபைலா இருக்கின்றார்கள், அவர்கள் தோல்வியில் இருக்கின்றார்கள். காரணம் என்னவென்று சொன்னால் தன்னுடைய சக்தி தன்னுடைய மனன ஆற்றலை, தன்னுடைய உடலினுடைய ஆற்றலை நல்வழியிலே செலவு செய்யாதன் காரணமாக மனன சக்தி இழக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது. காரணம், அவர்கள் பேசக்கூடிய வார்த்தை, அவர்கள் சிந்திக்கக்கூடிய அந்த செயல், அந்த சிந்தனை என்ன செய்கின்றது, மூளையிலே போய் சேர்த்து வைத்து அது நல்ல நல்ல விஷயங்களை கொண்டு சேர்க்காமல், அதை சேமிக்க வைக்காமல் அதை தடுத்து விடுகின்றது. அதனால் அவர்களிடத்தில் இருக்கின்றது பாவமான சிந்தனைகள் மட்டுமே. இந்த பாவத்திலிருந்து எவ்வாறு அகலுவது? பெருமானார் அல்லாஹு தஆலா குர்ஆனில் கூறுகின்றான், ஹத்தமல்லாஹு அலா குலூபிஹிம் வ அலா சம்இஹிம் வ அலா அப்சாரிஹிம் கிஷாவா. இவர்களுடைய உள்ளங்களிலே செயல்களிலே பாவத்தின் காரணமாக உள்ளங்கள் எல்லாம் பாவங்கள் துருப்பிடித்து விட்டது. என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாரு, ஏதாவது சொன்னாலும் கோபம் வருகின்றது. ஏண்டா இப்படி இருக்குன்னு சொன்னா அவனுக்கு கோபம் தான் ஃபர்ஸ்ட் வருகின்றது. காரணம் என்னன்னு சொன்னால், தன்னுடைய தன்மான் நினைக்கின்றார், தன்னுக்கு அசிங்கம் என்று நினைக்கின்றார், தன்னை திருத்துவது அசிங்கம் என்று நினைக்கின்றார்கள். பெற்றோர்கள் அடித்தால் திருப்பி அடிப்பேன் என்று சொல்வது, ஆசிரியர்கள் அடிக்க வேண்டும் என்று நினைத்தால் நான் திருப்பி அடிப்பேன் என்று நினைப்பது, ஆசிரியர்களை மிரட்டுவது, பள்ளிக்கூடங்களிலே இன்றைக்கு செய்தித்தாள்களிலேயும் நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் மிகவும் மோசமானதாக இருக்கின்றது. ஆனால் ஒரு இஸ்லாமியன், ஒரு முஸ்லீம் எவ்வாறு இருக்க வேண்டும், ஒரு ஆசிரியரிடத்தில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும்? அலி ரலியல்லாஹு சொல்கின்றார்கள், அலிஃப் என்ற வார்த்தை, அலிஃப் என்ற வார்த்தை ஒரு ஆசிரியர் எனக்கு கற்றுக் கொடுத்தார் என்று சொன்னால் அவருக்கு நான் அடிமை. ஆசிரியருக்கு, அந்த ஆசிரியருக்கு நான் எப்படிப்பட்டவர்? அடிமை. அவர் என்ன செய்யலாம்? அவர் நினைத்தால் என்னை அவர் அடிமையாக வைத்துக் கொள்ளலாம், உரிமை விடலாம். வெறும் அலிஃப் மட்டுமல்ல, அலிஃப் என்பது ஒரு வார்த்தை. அலிஃப் என்ற வார்த்தை என்பது அது அல்லாஹுடைய திருநாமத்தினுடைய ஒரு வார்த்தை. உலகத்தினுடைய படைப்பு படிப்பு என்பது அது சாதாரணமானதல்ல, அதுவும் இந்த மார்க்கத்தோடு இணைந்தது தான். மார்க்கம் தனியாக கிடையாது. ஒரு கணக்கு வழக்கு தெரியும் சொன்னா கணக்கு வழக்கு தெரிஞ்சாதான் மார்க்கத்தை தெரிய முடியும். அக்கௌண்ட்ஸ் இருக்கே இல்லையா, அந்த தெரிந்தால்தான் மார்க்கத்தை புரிந்து கொள்ள முடியும். என்ன மார்க்கம்? ஜக்காத் எப்படி கொடுக்கணும், முதல்ல தொழு இருக்கே இல்லையா, கணக்கு. ஒவ்வொரு வக்து தொழுகையினுடைய கணக்கு இருக்கின்றது. ஃபஜர்னா எத்தனை எத்தனை வக்து, எத்தனை ரக்காயத்து, ஒரு நாளைக்கு எத்தனை வக்து கணக்கு இருக்கின்றதால இல்லையா? ஃபஜருக்கு ரெண்டு ரக்காயத்து, லுஹருக்கு நாலு, அசருக்கு நாலு, மகரிபுக்கு மூன்று, இஷாவுக்கு நாலு என்று அந்த கணக்கு. ஜக்காத்து அது ஒரு கணக்கு. ஜக்காத்து நம்ம போல சம்பாதிக்கின்றோம் என்று சொன்னால் அந்த சம்பாதித்தியம் என்பது மார்க்கம் நமக்கு சொல்லியிருக்கின்றது எவ்வாறு ஜக்காத்து கொடுக்க வேண்டும் என்று. இந்த கணக்கு தெரிந்தால்தான் நாம் மார்க்கத்தை நம்ம ஜக்காத்தை ஒழுங்கா கொடுப்போம். கணக்கு தெரியலன்னா என்ன பண்ணுவோம்?
கேட்போம். யாரிடத்த தெரிந்தவரிடத்துல என்ன செய்வோம்? கணக்கு கேட்போம். எனவே படிப்பினுடைய உலகத்தினுடைய விஷயங்கள் எல்லாமே அது மார்க்கத்தோடு சம்பந்தப்பட்டது. இது தனி அது தனி கிடையாது. எனவே இரண்டு நன்மை. எனவே ஒரு ஆசிரியர் ஆ என்று கற்றுக் கொடுத்தார், ஏ என்று கற்றுக் கொடுத்தார், ஏபிசிடி கற்றுக் கொடுத்தார், ஆ ஆ என்று கற்றுக் கொடுத்தார் என்று சொன்னால் அந்த வாதியாருக்கு நாம் அடிமை. அந்த வாதியாருக்கு எப்படிப்பட்டவர்? நாம நாம் அடிமை. அடிமை என்று சொன்னால் அவர் சொல்வதை நாம் கேட்டே ஆக வேண்டும். அந்த ஆசிரியருக்கு சொல்றதை கேட்டே ஆக வேண்டும். பெற்றோர்கள் சொல்வதை எவ்வாறு நாம் கேட்கின்றோமோ கேட்க வேண்டும். அல்லாஹ் சொல்கின்றான், கேட்டே ஆக வேண்டும். கேட்க மாட்டேன், நான் கேட்க மாட்டேன்னு சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாது. ஆசிரியர் சொல்வதை அப்படியே கேட்க வேண்டும். அதுதான் மாணவர்களுக்கு எதிர்காலத்திற்கு நல்லதாக இருக்கின்றது. வாலிபத்தினுடைய வயதுக்கு அது நன்மையாக இருக்கின்றது. அடுத்ததாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஐந்து விஷயம் சொன்னாங்க. ஒண்ணுதான் முடிஞ்சிருக்கு இது வரைக்கும். வசிஹத்திகே கபல சகமிக்க, நோய்க்கு முன் ஆரோக்கியத்தை பயன்படுத்திக் கொள்ளணும். நோய் வருது, இன்னைக்கு நோய் நிறைய ஆச்சு, டாக்டருக்கு தெரியும். எத்தனை பேஷண்ட் ஒரு நாளைக்கு ஒரு அவங்க ஓய்வுல இருந்தாட்டும் அவர் மருத்துவ அரசாங்கம் ஓய்வு கொடுத்துச்சான்னு கூட, ஆனா அவங்களுக்கு மக்கள் ஓய்வு கொடுக்கல. மருத்துவர் சரி, நோயாளிகள் சென்று கொண்டே தான் இருக்கிறாங்க. எழு இந்த வயதிலும் தன்னுடைய மருத்துவ சேவைகள் செய்வது அது ஒரு நன்மை. அது எவ்வளவு பெரிய நன்மை, எவ்வளவு பெரிய நன்மை. உலகத்துல அல்லாஹு தாலா மார்க்கத்திற்கு இணையாக, ஆலிம்களுக்கு இணையாக, மா மார்க்கத்துக்கு இணையாக ஒரு துறை இருக்கிறது சொன்னா அதுதான் மருத்துவத்துறை. உயிரை காப்பாற்றுவது மருத்துவம் என்று சொன்னா என்னது? ஏ டு Z, உச்சந்தலை முதல் உள்ளங்காலி வரைக்கும் பல்வேறு ரீதியில மருத்துவம் இருக்கின்றது. மருத்துவர், இந்த மருத்துவம் என்பது திப்பு, அரபில சொன்ன என்னது? திப்பு, ஆரோக்கியம். ஒவ்வொருவரும் நம்ம இஷ்டப்படி வாழ்வது வாழ்க்கை அல்ல. எனக்கு எல்லாம் தெரியும். மார்க்கம் என்று சொன்னால் அது குர்ஆன் ஹதீஸை பார்க்கணும், ஆலிம்கள் இடத்துல கேட்கணும். குர்ஆன் ஹதீஸை பார்க்கணும், ஆலிம்கள் இடத்துல கேட்கணும். வெறும் யூடியூபை பார்த்து அதை பார்த்து இதை பார்த்தெல்லாம் நோய் குணமாக்கிட முடியாது. அல்லாஹ்விடத்துல கேட்கணும். ஆரோக்கியத்தை அல்லாஹ்விடத்துல கேட்கணும். ஆரோக்கியமா இருப்பதற்கு அல்லாஹ்விடத்துல கேட்கணும். ஆரோக்கியமா இருப்பதற்கு என்னென்ன வழிகளை தேடணும். இஷ்டத்துக்கு போல இருக்கக்கூடாது, இஷ்டம் போல வாழக்கூடாது. இஷ்டம் போல வாழ்வது என்பது மார்க்கம் அல்ல. இஷ்டம் போல வாழ்வது மனித தன்மை அல்ல. இஷ்டம் போல நான் பேசுவேன், இருப்பேன், போவேன், வருவேன், அதுவல்ல. எப்படி இருக்கணுமோ அப்படித்தான் இருக்கணும்.
மருத்துவ ரீதியிலே ஆரோக்கியத்தை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இன்னைக்கு ஆரோக்கியம் குறைஞ்சிருச்சு. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா யுசிலன அஹதுக்கும் பிஹலரத்தி தாமி. சாப்பாடு இருக்கும் பொழுது தொழுவ கூடாது, பசியில தொழுவ கூடாது. தொழுகை முக்கியமா இல்லையா? பிரியாணி இருக்குது, தாச்சோறு இருக்குது, அதில் பிடிச்சமான உணவு இருக்குன்னு வச்சுக்கலாம். நமக்கு என்ன பிடிச்சமான உணவு இருக்குது, ஆனா பசி உயிர் பசி கொள்ளையா இருக்கு. ஆனா தொழுவணும், தொழுவுடைய நேரம் வந்துருச்சு. ஆனா மார்க் என்ன சொல்லுது? தொழுகைக்கு முக்கியத்துவமா உணவுக்கு முக்கியத்துவமா? உணவுக்கு தான் முக்கியத்துவம். ஒருத்தருக்கு பச்சை தொழுவ பாத்ரூம் வந்துருச்சு, யூரின் அடக்க முடியல, வக்து தொழுவ முடிய போகுது, அஜித்து ரெண்டாயிரம் காக்க முடியும், நீ முதல்ல ரிலாக்ஸா போயிட்டு பாத்ரூம். அது பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஒஹுவ எதுஃபாவுல் அஹ்பாசன், அவர் தன்னுடைய சுய தேவை அடக்கி கொண்டு என்ன செய்ய தேவையில்ல, தொழுக தேவையில்ல. அவர் பசி அடக்கி கொண்டு தொழுக தேவை, தொழுகணும், ஆரோக்கியமாக நிம்மதியா தொழுகணும். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரோக்கியத்தை எந்த அளவுக்கு பயன்படுத்துகிறார்கள் பாருங்கள். தொழுகைக்கை விட உன்னுடைய ஆரோக்கியம் முக்கியம். உன்னுடைய பசியை பசி போக்கணும், உணவு சாப்பிடணும். தாகம் இருக்கின்றதா தாகத்தை தண்ணீர் குடி. அதுபோல யூரின் வருதா, தொழுகையில் இருக்கும் பொழுது ரொம்ப யூரின் அடை தொழுகை விட்டுட்டு போயிடலாம். அல்லது தொழுகைக்கு வரும்பொழுது உடல் பிரச்சனையா இருக்கின்றதா, உடலை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார். அதுக்குன்னு தொழுகை விட்டுன்னு கிடையாதுங்க. தொழுகை எப்படா தொழுதுக்கலாம், அஜித் சொல்லிட்டாரு அப்படின்னு இல்லை. அதனால தான் கொஞ்சம் முன்னாடி எந்திரிக்கணும், முன்னாடி சுய தேவைகளை பூர்த்தி அடைஞ்சிட்டு தொழுகைக்கு வரணும். அதுக்கு கரெக்டா அந்த நேரத்துல எந்திரிக்கூடாது. அஞ்சே காலுக்கு இப்ப அஞ்சு இருபதுக்கு தொழுவோம்னா ஒரு அஞ்சு மணிக்கு எந்திரிக்கணும். அஞ்சு மணிக்கு எழுந்துச்சு நம்முடைய சுய தேவைகள் முடிப்பதற்கு முயற்சி செய்யணும். கரெக்டா அஞ்சே காலுக்கு எழுந்துச்சு அந்த நேரத்துல அறக்க பறக்க ஓடக்கூடாது. அறக்க பறக்க என்ன செய்யக்கூடாது, நம்முடைய சுய தேவை நிறைவேற்றக்கூடாது. அதுவும் ஆரோக்கியம் கெட்டது. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரோக்கியத்தை பயன்படுத்திக் கொள்ள, இந்த ஆரோக்கிய சம்பந்த பல்வேறு விஷயங்கள் இருக்கின்றது. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு சொல்லியிருக்கின்றார்கள். இன்ஷா அல்லாஹ் நேரம் கிடைக்கும் பொழுது வரக்கூடிய அடுத்தடுத்த வாரங்களில் பார்க்கலாம். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, வாலிப வயசு நல்ல முறையில் பின்பற்றுவதற்கு அல்லாஹு தஆலா உங்களுக்கும் இந்த அடியனுக்கும் அல்லாஹு தஆலா அந்த நல்லதொரு வாய்ப்பை தந்தல்வானாக. வாய வாலிப வயதிலே பாவங்களை விட்டு விலகி நன்மைகள் செய்யக்கூடிய நல்லடியார்கள் அல்லாஹ் ஆக்கில்வானாக. வாலிபர்கள் மஸ்ஜிதோட தொடர்பில் இருங்கள். இது நம்முடைய பள்ளிவாசல், நாம் இந்த மஸ்ஜிதை உருவாக்க வேண்டும், இந்த மஸ்ஜிதை அழகுபடுத்த வேண்டும் தொழுகை கொண்டு. அப்படிப்பட்ட நற்பாக்கியம் பெற்றவர்களாக அல்லாஹ் நம் அனைவர்கள் ஆக்கில்வானாக. வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.